புத்தகங்களில் கதைகளை அதிகம் படிக்கிறவர்களும் எப்போதும் பெண்களாகவே இருந்தார். ஏனென்றால் வாழ்க்கையை அவர்கள் கதைகளின் மூலமாகத்தான் அறிந்து கொண்டார்கள். ஆணுக்கு உலகம் இருந்தது, பெண்ணுக்கான உலகம் வீட்டிலே தான் இருந்தது என்பதால் கதைகளிலிருந்து தான் வாழ்க்கையை அறிந்து கொண்டார்கள். இப்படி வந்த நம்முடைய பயணத்தில் கதை கேட்பது கிட்டத்தட்ட நின்று போயிருக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய இழப்பு இல்லை அது. கதை சொல்லுதல் என்பது வாழ்க்கையை எப்படி புதிது புதிதாக புதிது புதிதாக மாற்றுகிறது. இப்ப ஐயா அந்த திட்டத்தை சொன்னார், நிமிர்ந்து நில் துணிந்து சொல் என்கின்ற அந்த திட்டம். அதை கேட்ட உடனேயே எனக்கு ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வந்தது. எழுத்தாளர் பாலகுமாரன் எழுதிய கரையோர முதலைகள் என்கின்ற புத்தகம். இப்போ இங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, ஒரு ஒப்பந்தம் நமக்குள்ள செஞ்சுக்கணும். கட்டாயமா எல்லாரும் ஒரு புத்தகமாவது இங்க வாங்கணும். வாங்குறீங்களா? உடனே சில பேர் சொல்லுவாங்க, அப்படித்தான் போன வருஷமும் ஒரு அம்மா சொல்லிச்சு வாங்கினேன், அதையே இன்னும் பிரிக்கலன்றாங்க சில பேர். புத்தகங்களை படிப்பதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், புத்தகத்திலே இருக்கிற கதை, அது கதையோ வரலாறோ, அதிலிருந்து வாழ்க்கையை பார்க்கின்ற ஒரு பார்வை நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய சமூகத்தினுடைய மாபெரும் இழப்பு என்பது குழந்தைகள் நம்மிடம் பேச பயப்படுகிற ஒரு நிலைமை இருந்தால் அதுதான் ஒரு சமூகத்தினுடைய மரணம். அந்த அந்த நீ கிளம்பிட்டல்லம்மா இன்னைக்கு, நீ கிளம்பிட்டு என்ன கொஞ்ச நேரம் வீட்டுல தனியா இருக்க சொன்னல தாப்பா போட்டுட்டு. அப்ப வந்து அந்த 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 அங்கிள் வந்தாருமா, நம்ம உறவுக்காரர் நீ சொல்லுவல்ல, அவர் வந்தாருமா என்றால், ஐயோ என்ன இது ரியாக்ஷன் இல்ல, அப்புறம் சொல்லாத அது. சரிடா என்னடா ஆச்சு, என்னம்மா பண்ணாங்க, என்னடா நடந்தது, ஏன் அப்படியே எனக்கு சொல்லுடா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நானும் நீ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே கண்ணு, சொல்லு என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மாவோ ஒரு சித்தியோ ஒரு ஆசிரியரோ ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் இருக்க வேண்டும். அதுதான் நம் குழந்தைகளை காப்பாற்றும். பாலகுமாரனுடைய கரையோர முதலைகள் கதையில வர ஸ்வப்னாவுக்கு அப்படி யாருமே கிடையாது. அம்மாட்ட சொல்ல முடியாது, அப்பா குடிகாரர், ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் வந்து வாயாடின்னு ஸ்வப்னாவை வந்து ஏற்கனவே திட்டிட்டு இருக்காங்க, யார்ட்டையும் சொல்ல முடியாது. அவளுக்கு உண்மையிலேயே வாழ்க்கையில இருந்த ஒரே ஒரு பிடிப்பு அந்த போட்டோ கடை ஆள் தான். ஏன்னா அவன் தான் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறான், சாக்லேட் கொடுக்குறான், பிஸ்கெட் கொடுக்குறான், ஏய் பாப்பா நீ ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றான். அப்ப ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தைக்கு எது நடக்கவே கூடாது என்று நாமெல்லாம் நினைக்கிறோமோ நண்பர்களே, அது அந்த குழந்தைக்கு நடக்கிறது. அதை வாங்கி கொண்டு வெளியிலே சொல்லாமல் அந்த கஷ்டமான பருவத்தை தாண்டி வருகிறார். நம்ம என்ன நினைக்கிறோம், குழந்தைகள் ஈஸி டார்கெட் என்று கயவர்கள் நினைக்கிறார்கள். ஏன் பேசாது, வெளியில சொல்லாது, ஈஸி டார்கெட்.
அப்படி நினைச்சுக்கிறேன் எனக்கு அதான் உண்மை. இவ வாய் திறந்து எதுவுமே சொல்லல. ஆனா என்ன ஆகுதுன்னாக்க காலம் கடந்து விடுகிறது. இவ கொஞ்சம் திருமணம் ஆயிருச்சு, இப்ப அவளுக்கே குழந்தை இருக்கு, ஆனா அதை மறக்க முடியல. இந்த நைட் மேர்னு சொல்லுவாங்கல்ல, இரவு சில சமயத்துல அப்படி தூக்கி வாரி போட்டுக்கிட்டு எழுந்து கூனி குறுகி, ஐயோ என்னை இப்படி அந்த ஒரு கஷ்டத்துக்கு அவ ஆளாக்கிட்டானே, அந்த அவமானத்திலிருந்து அந்த அருவருப்பிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு நரக வாழ்க்கையை ஒவ்வொரு அந்த குழந்தைகளுக்கு இந்த சமூகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அவ 80 வயசு பாட்டி ஆனாலும் அந்த அந்த அவமானத்திலிருந்து அவளால வெளில வர முடியாது. தன்னுடைய கணவன்ட்ட சொல்றா, அவ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இதை சொல்லுகிற மாதிரி ஒரு கணவன் கிடைப்பது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம்னு யோசிச்சு பாருங்களேன். கணவன் கிட்ட போய் சொல்றா, தியாகு என்னால இதை மறக்க முடியல, இதுல வெளியில வர முடியல. அப்போ தியாகு என்கிற அந்த கதாநாயகன் அவள்கிட்ட சொல்றான். அதுதான் அந்த கதையில இருக்கிற மைய புள்ளி. ஒரு பாசுரத்தை சொல்றோம், ஆழ்வார் பாசுரம். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்த்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்று ஒரு ஆழ்வாரனுடைய பாசுரம். அந்த ஆழ்வார் வந்து கடவுள்கிட்ட பார்த்து சொல்றாரு, கையில கட்டி இருக்கு. அந்த காலத்துல அனஸ்தீசியா எல்லாம் கிடையாது தானே, மயக்க மருந்தே கிடையாது. அந்த காலத்துல கட்டி வந்தா அந்த டாக்டர் வந்து அந்த கட்டி எப்படி எடுத்திருப்பாரு? கண்ணை மூடிக்கோ, அப்படி திரும்ப வலிக்கும், அவனை ரெண்டு பேர் பிடிங்க, காலை ரெண்டு பேர் பிடிங்க, அப்படியா இருக்க வேண்டியதான். ஏன்னா மயக்க மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. விஞ்ஞானம் நமக்கு எவ்வளவு உதவி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள் நண்பர்களே. அன்னைக்கு அந்த கட்டியை அப்படியே சீழோட மருத்துவன் கட்டி வெட்டி எறிகிறான். உடனே நோயாளி என்ன பண்ணுவான்? மருத்துவன், அடப்பாவி என்னை வெட்டிட்டியேன்னு டாக்டர் அடிப்பானா? மாட்டான். என்னுடைய நோயை நீ தீர்க்க வந்தாயே என்று மருத்துவரை அந்த நோயாளி கட்டி தழுவி வாழ்த்துவான். அப்படி கடவுளே நீ எனக்கு கஷ்டங்களையே தந்தாலும் நான் உன்னை வாழ்த்துவேன் என்பது ஆழ்வாரினுடைய பாடல். இந்த பாடலை தியாகு சொப்னாட்ட சொல்லிட்டு, சொப்னா வாழ்க்கை என்பது ஒரு மருத்துவன் மாதிரி, வலிக்க வலிக்க உன்னுடைய கட்டிகளை, உன்னுடைய ரணங்களை, உன்னுடைய பிரச்சனைகளை அதை அறுத்து எரியும். அதை அறுத்து எறிவதாலே வாழ்க்கையை நீ வெறுத்து விடாதே. அந்த மருத்துவனை நோயாளி காதலிப்பது போல நீ வாழ்க்கையை இனிமேல் காதலிக்க வேண்டும். நடந்ததை நினைத்துக் கொண்டிருக்காதே. ஏங்க, நாமெல்லாம் நடக்க கத்துக்கிட்டப்போ என்னங்க நடந்தது? ஒரு அடி வச்ச உடனே கீழே விழுந்துருவோம். உடனே அம்மா வந்து ஐயோ என் புள்ள விழுந்துருச்சேன்னு தூக்கும். அப்பா சொல்ல, ஏ விடு விடு, நடக்க விடு அவனை, அப்படித்தான் விழுவான். ரெண்டு தடவை விழுந்தாதான். முதல்ல முதல்ல சைக்கிள் ஓட்டினப்போ என்ன ஆச்சு? முதல் அடி வச்ச உடனே பேலன்ஸ் நமக்கு வந்துருச்சா? நம்ம என்ன சூப்பர் மேனா? கீழே விழுந்து முட்டியில அடிபட்டு எச்ச துப்பி அது மேல பேப்பரை ஓட்டிட்டு திரும்ப சைக்கிள் பின்னாடி ஓடின ஆட்கள் தானே நாமெல்லாம். ஒரு தடவை விழுந்துரும், ஐயோ ஐயோ நான் சைக்கிளில் இருந்து விழுந்து விட்டேன், இனிமேல் நான் சைக்கிளில் ஏற மாட்டேன். நீ வாழ்க்கை முழுக்க சைக்கிளை ஓட்ட முடியாது. நீ சைக்கிள் ஓட்டலன்னா பைக் ஓட்ட முடியாது, பைக் ஓட்டலன்னா கார் ஓட்டுறதுக்கு கூட பேலன்ஸ் வராது. அப்ப முதல் அடி கீழே விழுவதுதான். நண்பர்களை, யார் தோல்வியோட அடைந்தவர்கள்? அவன் தோத்துட்டான்னு யார சொல்லுவீங்க நீங்க? கீழே விழுந்தவனியா? கீழே விழுந்த பிறகு எந்திரிக்காம இருக்கிற சோம்பேறி தான் தோத்து போனவனே தவிர கீழே விழுந்தவன் தோத்து போனவன் கிடையாது.
அப்ப ஒவ்வொரு முறையும் பாலகுமாரன் எழுதிய கரையோர முதலைகள் கதையில வருகிற தியாகு சொப்னாவுக்கு சொல்லுவதை நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமான நாட்கள் பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் எனக்கு நானே சொல்லிப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு மருத்துவன் போல. உங்களுடைய மாவட்ட ஆட்சியருக்கு தெரியும், அவருடைய மனைவியும் கூட அறுவை சிகிச்சை நிபுணர் தான். ஒரு பகுதியை கட் பண்ணி எடுக்கணும்னா எடுத்துதான் ஆகணும். எதனால? பாக்கி இருக்கிற உயிரும் உடலும் நலமோடு இருப்பதற்கு ஒன்றை இழப்பதென்றாலும் இழந்துதான் தீர வேண்டும். வாழ்க்கை நமக்கு அவமானங்களை தருகிறது என்றால் வாழ்க்கை ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவன். நம்மிடமிருந்து சில விஷயங்களை காயப்படுத்தி திரும்பவும் நாம் எழுந்து நடப்பதற்கு வாழ்க்கை உதவுகிறது. எனவே உங்களுக்கு நம்பிக்கை துரோகிகள் இருக்கிறார்களா? இந்த கேள்விக்கு இல்லைன்னு எனக்கு தெரிந்து ஒருவர் கூட பதில் சொன்னது கிடையாது இதுவரை. ஒரு 10 வயசு கீழே இருக்கிறவன் யாராச்சும் சொல்லுவான். ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு நம்பிக்கை துரோகிகளை சதி பக்கத்திலே இருக்கான், கூடவே பிறந்திருக்கு, அவனைத்தான் நம்பினேன், கடைசியில் அவன் தான் என் முதுகுல குத்திட்டான். நான் நினைக்கவே இல்லை மேடம், இவ போய் எனக்கு இப்படி செய்வான் நான் நினைக்கவே இல்லை, கடைசியில் அவதான் செஞ்சு. இந்த கதை இங்க யாருக்கு இல்லை, எல்லாருடைய கதை இதே கதை தான். நம்பிக்கை துரோகிகளை சந்திக்கும் போது திரும்ப பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும் உங்களுக்கு? தூக்கிடலாமா அப்படி நினைக்காதீங்க. துரோகிகள், நம்பிக்கை துரோகிகளை பார்க்கிற போது நீ என்னுடைய குரு என்று மனத்துக்குள் அவர்களை வணங்கிக் கொள்ளுங்கள். இந்த மேடம் என்ன பேசுது? நம்பிக்கை துரோகியை பார்த்தா முடிஞ்சா குத்தணும், இல்ல விலகியாவது போகணும். துஷ்டனை கண்டா தூரம் விலக நம்ம ஊர்ல சொல்லிருக்காங்கல்ல, நீ குருன்னு வணங்க சொல்றாங்களே இவங்க, வணங்குங்கள். ஏனென்றால் இனியொரு தடவை நாம் ஏமாந்து விடாமல் இருக்கிற பாடத்தை அவன்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றான். ரெண்டாவது முறை ஏமாந்துட்டேனாக்கா டூ பேட், உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் முதல் தடவை ஏமாந்த பிறகு ஒரு பாடம் கிடைக்கிறது அல்லவா, அந்த பாடத்தை உன்னை ஏமாற்றியவன் தான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். பாலகுமாரனுடைய கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடம் இதுதான்.